இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு இந்த காணொலியில் எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய தலைமுறை தொலைக்காட்சி சார்பாக நடத்தப்பட்ட சொல் தமிழா சொல் நிகழ்ச்சியோட இறுதி சுற்று, அந்த அதாவது தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மாணவர்களுக்கான மிகப்பெரிய பேச்சு பேச்சா பேச்சு போட்டி, அதோட இறுதி சுற்று இன்று நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் அண்ணாமலை அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்துட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் ஒரே நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது மிக முக்கியத்துவம் இருக்குது இந்த அரசியல். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அரசியல், தமிழக அரசியல் சூடு களம் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. இந்த நேரத்தில் பிஜேபி தலைவர் அவர்களும் நாம் தமிழர் கட்சியோட தலைவர்களும் ஒரே நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்களே, இதனால திமுக நாம் தமிழரும் பிஜேபியும் கூட்டணி வைக்குமா, இல்லை அரசியல் சூழலாக ஏதாவது மாறுபாடு ஏற்படுமா அப்படிங்கிறதா இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
புதிய தலைமுறை தொலைக்காட்சி சார்பாக சொல் தமிழா சொல் என்னும் தலைப்பில் தமிழகம் முழுக்க இருக்கிற மாணவ மாணவிகளுக்காக மிகப்பெரிய பேச்சு போட்டி, இன்னும் சொல்லப்போனால் இதுவரைக்கும் நடைபெறாத அளவுக்கு கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபாய் பரிசு போட்டிகள் அறிவித்து மிகப்பெரிய அளவில் போட்டி போட்டு போட்டிகள் நடந்து கொண்டே இருந்தது. அதோட இறுதி சுற்று இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய எஸ்ஆர்எம் கல்லூரிகளில் நடைபெற்றது. அதில் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்துக்கிட்டாங்க. ஐயா ஞான சம்பந்தம் அவர்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளரும் பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவரும் ஒரு சேர கலந்து கொண்டது என்பது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அந்த நிகழ்ச்சியில் அப்படி என்ன பேசினாங்க அப்படின்னு பார்க்கிற போது, அந்த நிகழ்ச்சியை பாராட்டி பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசுகிற போது மாணவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் விதமாக பேசியதோடு மட்டுமல்லாமல் அண்ணன் சீமான் அவர்களுக்கு தான் தொடர்ச்சியாக, அதாவது அண்ணாமலை அவர்கள் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஏன் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, அரசியலில் வந்து தன்னம்பிக்கையோடும் நேர்மையோடும் இருக்கக்கூடிய தலைவர்களோ இல்லை அரசியல்வாதிகள் எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கு. அந்த இடத்துல இந்த நேரத்துல அந்த தன்னம்பிக்கையோடும் நேர்மையா இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவரா அண்ணன் சீமான் இருக்காரு. அவர் மீது பலவாறான அவதூறுகள் பரப்பப்பட்டாலும் கூட தான் கொண்ட கொள்கைகளை தடம் மாறாம நிற்கிறாரு. அதனால அவருக்காக நான் வந்து முழு நேரம் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கேன். என்ன அண்ணனும் நானும் ஒண்ணுதான், அதாவது அண்ணன் சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒண்ணுதான், ஒரே ஒரு இடத்துல நாங்க வித்தியாசம் பண்றோம். அவர் தமிழ் தேசியங்கிறாரு, நான் இந்திய தேசியத்துக்குள்ள தமிழை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் அமர்ந்திருக்கிற மேடையிலே, ஐயா பாரிவேந்தர் அவர் நிகழ் இருக்கிற மேடையில நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை பற்றி பாரதிய ஜனதா கட்சியோட தமிழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இந்த பொருளை சொல்லியிருந்தாங்க. இது உடனே அந்த தொலைக்காட்சியில வைரலா மாறிடுச்சு. சீமான் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் தொடர்ச்சியாக ஆதரவு, சீமான் அவர்களுக்கு நாம் தமிழரும் பிஜேபியும் கூட்டணி வைக்க தொடங்குறதா அப்படின்லாம் ஒரு பேசு பொருளா மாறிச்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி எப்படியாவது பிஜேபியோட தள்ளி விட்டுறலாம், எப்படி அண்ணன் சீமான் அவர்கள் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சுட்டு வந்தாரோ அந்த இதுல இருந்து சங்கினா சகத்தோழன் அப்படின்னு சொல்லி எப்ப விளக்கம் கொடுத்தாரோ அந்த இடத்துல இருந்து பிஜேபியோட ஒரு கள்ள உறவை இல்ல ஒரு மறைமுகமான தொடர்பை நாம் தமிழர் கட்சி பராமரிச்சுக்கிட்டே வருகிறது. இன்னும் சொல்ல போனா அது கட்டாயம் பிஜேபியோட பிடிமா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற திராவிட கட்சிகள், திராவிட ஊடகங்கள் தொடர்ச்சியா பொய்களை பரப்பிட்டே வந்துகிட்டே இருந்தாங்க. இந்த நேரத்துல நேற்றைய தினம் கூட தமிழக தமிழகத்துல வந்து இறங்கி கூட இருக்கக்கூடிய மத்திய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களை இங்க இருக்கக்கூடிய செங்கோட்டையன் போய் பார்த்திருந்தாரு. இன்னும் சொல்ல போனா தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் கூட பார்த்திருந்தாங்க. ஆனா இதெல்லாம் பேசு பொருளா மாறாம சந்திப்பே நடக்காத, இன்னும் சொல்ல பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் அவர்களை போய் சீதாராமனை போய் சந்திச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? மறுபடியும் கூட்டணியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா சீதாராமன் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு ஆஃபரே கொடுத்துட்டாங்க. நீங்க ஒரு மத்திய அமைச்சராயிரலாம், ஒரு மிகப்பெரிய அளவு கேபினெட் அமைச்சரா அவங்கள முக்கியமான துறைக்கு உட்கார வைக்கும். ஒருவேளை கூட்டணி அமைச்சு நாம் தமிழர் கட்சி அதிகப்படியான இடங்களை வெல்லக்கூடிய வாய்ப்பு வந்தா உங்களுக்கு தமிழகத்தோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய வாய்ப்பு கூட கொடுக்கப்படும். முதல்ல ஜெயிக்குமோ ஜெயிக்கல நீங்க கூட்டணி அறிவிச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு கேபினெட் அமைச்சர், மத்திய மந்திரி பதவி கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஆஃபரை வந்து சீதா சீதாராமன் அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள் அண்ணன் சீமான் அவரிடத்தில் சொன்னதாகும். ஆனால் சீமான் அவர்கள் அதை மறுதளிச்சுட்டு அப்படிலாம் தேவையில்லை, நான் என்னோட கால்களை நம்பி நான் பயணிக்க இருக்கிறேன், நான் தனிச்சே இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததாகவும் ஒரு பொருளை, ஒரு பேசு பொருளை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இதன் மூலமா என்னன்னா திராவிட கட்சிகளை வீழ்த்துவதற்காகவே உண்டாக்கப்பட்டவர் சீமான். இன்னும் சொல்லப்போனா ஆரியத்தோட கை குழந்தையாக பாவித்து வளர்க்கப்படுறவர் தான் சீமான் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை, ஒரு உருவாக்கத்தை, ஒரு தோற்றத்தை தமிழக வாக்காளர் மத்தியில ஏற்படுத்தணும் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் திராவிட கட்சிகள் பேசு பொருளா மாத்திக்கிட்டே வர்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிஜேபியை கதற கதற அடிக்கிறது யாரு, ஆர் எஸ் எஸ் அடிச்சு துவைக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா அதுவும் அண்ணன் சீமானா தான் இருக்குது. ஏன்னா மோடி அவர்கள் தொடர்ச்சியாக தமிழகத்துக்கு எதிரான திட்டங்களை அறிவிக்கிற போது, இல்ல தமிழகத்துக்கு எதிராக குரல் கொடுக்கிற போது, தமிழகத்தை நிரா நிராகரிக்கிற போது, இல்ல தமிழகத்தை புறக்கணிக்கிற போதெல்லாம் தமிழகத்திலிருந்து குரல் எழுப்பப்படுற ஒரு தலைவரின் குரல்னா அது சீமான் அவர்களோட குரல் தான். திமுக குரல் கொடுக்குதோ இல்லையோ, திராவிட மாடல் குரல் கொடுக்குதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தான் குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்படி குரல் கொடுத்தும் பிஜேபியோட பிடிஎமே அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்துல இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒரே நிகழ்ச்சியில் உட்கார்ந்துருக்கும் போது சீமான் அவர்களை வச்சுக்கிட்டே அண்ணாமலை சொல்றாரு, நான் அண்ணனை தொடர்ச்சி ஆதரிக்கிறேன், அவர் ஒரு நேர்மையான உண்மையான தலைவர், அவருக்கு நான் எப்பவுமே ஆதரவு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் அந்த பேசுபொருளா மாறுதுன்னா, இன்றைக்கு அதாவது இன்னும் வருங்காலங்களில் பிஜேபியோட மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கிறாரா இல்லையா, அவர் மத்திய அமைச்சர் ஆக போறாரா இல்லையா, கவர்னர் ஆகிறாரா இல்லையா, இல்ல பிஜேபியில இருந்தே காலி ஆகிறாரா இல்லையா, அதெல்லாம் அடுத்த வாரம் நடக்கக்கூடிய செய்தி. ஆனா இந்த வாரம் அவர் தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர், அவர் கட்சியோட மாநில தலைவர் அந்த நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு மாற்று கட்சியோட தலைவரை புகழ்கிற போது, ஏற்கனவே விவாதங்களும் அவர் ஒரு பேசு பொருளா இருக்கக்கூடிய அந்த தலைப்பை பற்றி பேசுகிற போது இது பொய்யா இல்லாம உண்மையா இருக்குமோ?
ஒருவேளை நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட கூட்டணி வைக்க தயாராகுதா, சீமான் அவர்கள் இதில் ஏற்றுக்கொள்கிறாரா, என்ன சீமான் பேச போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே நம்ம பார்த்தவங்க மட்டும் இல்ல, நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிற போதே அங்கே இருந்தக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் மத்தியிலும் அந்த பேசுபொருளா இருந்தது. அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா அண்ணன் சீமான் அவர்கள் பேச தொடங்குறாங்க. அப்படி பேச தொடங்குற போதே மாணவர்கள் எப்படிப்பட்ட இந்த தலைப்பு சொல் தமிழா சொல் அப்படிங்கிற அந்த தலைப்பு தமிழுக்காக பாரிவேந்தர் அவர்கள் புதிய தலைமுறை தொலைக்காட்சி சார்பா இப்படி மிகப்பெரிய தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு மாணவர்களை திரட்டி எவ்வளோ மாணவர்கள் பேசக்கூடிய சக்தி வாய்ந்தாலும் கூட அதுல சிறந்த மாணவர்களை தேர்ந்தெடுக்கிற இந்த தமிழ் சமூகத்தோட இயல்பே பார்த்தீங்கன்னா பொறுக்கிறது, ஒரு நல்ல மணிகளை நெல் விதைகளை பொறுக்கக்கூடியதாக இருக்கும். எவ்வளவு விளைச்சல் விளைஞ்சிருந்தாலும் கூட, எவ்வளவு காய்கறிகள் பழுத்திருந்தாலும் கூட விதைக்குன்னு சொல்லி முளைச்சிருக்கக்கூடிய காய்கறிகளை தேர்ந்தெடுத்து அந்த விதைகளை எப்படி எடுக்கிறாங்களோ அது மாதிரி பாரிவேந்தர் அவர்கள் இந்த நெல் மணிகளுக்குள்ளிருந்து ஒரு சிறந்த மணிகளை தேர்ந்தெடுப்பதற்காக அதுவும் தமிழை முன்னிறுத்தி ஒரு பேச்சு ஒரு போட்டி ஏற்படுத்தி மிகப்பெரிய அளவில் பரிசை அறிவித்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிற இடத்துல நீங்கள் அந்த தமிழுக்கு எப்படி உரமா இருக்கணும், தமிழை எப்படி உயிர்வா பார்க்கணும், தமிழை எப்படி உயர்வா பார்க்கணும். தமிழ் என்பது வெறும் தொடர்பு மொழி அல்ல, தமிழர்களுக்கான உயிர் மொழி. உலகத்தில் பேசப்படுகிற மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியான தமிழை நாம் பேசிக் கொண்டிருக்கிற கருவம் வேணும். நம்மகிட்ட தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது, ஒரு தனி திமிர வேணும் அப்படிங்கிற அளவில் அந்த மாணவர்களை உற்சாகப்படுத்துகிற அளவில் பேசிக்கொண்டே இருந்த சீமான் அவர்கள் வழக்கம் போல அண்ணன் அண்ணாமலை பேசின பேச்சுக்கும் பதிலடி கொடுக்காமலே இருக்கல. அவர் தெளிவாக சொல்லிட்டா, நீ நீ யாரு, நான் நானா இருக்கேன். ஏன் அப்படின்னு சொல்ல அந்த பேச்சை சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தா அவர் சொல்லியிருந்தாரு, இந்தியாவுக்குள்ள நான் தமிழர்களை பார்க்கிறேன், இந்திய தேசியம், இந்திய தேசியத்துக்குள்ள நான் தமிழனை பார்க்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அண்ணன் சீமான் தமிழ் தமிழருக்குள்ள தேசியம் பார்க்கறான்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் பேசுகிற போது, என்ன மொழி தாய்மொழியாக பேசப்படுறோ அந்த மொழி சார்ந்து அவங்க இருக்க முடியும். நீ மராட்டியனாவோ, நீ உருதாவோ, நீ தெலுங்கனாவோ, நீ மலையாளியாவோ, நீ ஹிந்தியாவோ, நான் தமிழ் அப்படிதான் இருக்கணுமே ஒழிய, நீ தனி திமிரோடு நான் தமிழன் எப்படி சொல்லுவேன், நீ மராட்டி நான் தெலுங்க அப்படின்னு தனி திமிரோடு தான் சொல்லணுமே ஒழிய அதை சொல்வதற்கு நீ ஒருபோதும் தயங்கக்கூடாது. நீ நீயா தான் இருக்கணும், எங்க போனாலும் நான் நானா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அண்ணாமலை சொன்னது போல அவர் தேசியம் எப்படி இருக்கு, என் தேசியம் எப்படி இருக்குன்னு சொன்னார் இல்லையா, நான் அப்படியெல்லாம் கிடையாது. நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு நான் பிள்ளையா இருக்க விரும்புறேன், அப்புறம் தான் எங்க அத்தைக்கு நான் மருமகனாக இருக்க விரும்புறேன். தமிழுக்கும் தாய்மொழிக்கும் தமிழுக்கு நான் முதல்ல தலைமகனா இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் இந்த நாட்டு இந்தியான்னு ஒரு தேசிய கூட்டமைப்பு நாடு சொல்றோம் பாத்தீங்களா, இது ஒரு இந்திய ஒரு தீபகற்பம்னு சொல்றாங்க இல்லையா, பல மாநில மொழி பல மொழி பேசக்கூடிய மக்களின் ஒரு கூட்டமைப்பா இருக்கு இல்லையா, அந்த நாட்டுக்கு நாம் வந்து மா மாணக்கர்களாக மாற முடியும் அப்படிங்கிறத அந்த மாணவர்கள் மத்தியில மிகப்பெரிய ரொம்ப எளிமையா புரியக்கூடிய அளவுக்கு தமிழை போற்றி வளர்த்தவர்கள், தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள், தமிழுக்கு சிறப்பு சேர்த்தவர்கள், தமிழ் எப்படிப்பட்டு என்பதை விளக்கி பேசியவர்கள், இதையெல்லாம் குறிப்பிட்டு காட்டி பழைய மூதாதையர்களை பேரெல்லாம் சுட்டி காட்டி தமிழை போற்றியவர்கள் எப்படியெல்லாம் போற்றிருக்காங்க, தமிழ் உயர்தினி செம்மொழா செம்மொழியாக எப்படி மாறி நிற்கிறது, தமிழை படித்ததனால் வந்த பலன் என்ன, இப்ப தமிழ் படித்தா வேலை இல்லாமல் போனது நிலை என்ன, இப்படிங்கிறதெல்லாம் விளக்கி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மிகப்பெரிய அளவில் அந்த பேச்சு போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு மிக உற்சாகமாக இருக்கக்கூடிய அளவில் அவருடைய பேச்சு இருந்தது. அதே போல அண்ணாமலையும் இன்னும் சொல்லப்போனால் பார்த்துக்கிட்டு இருந்த மாணவர்களும் இன்னும் சொல்லப்போனால் நம்மளை மாதிரி தொலைக்காட்சியில் பார்த்த எல்லாருக்குமே சீமான் அவர்கள் நாம் தமிழரோட போயிடுவாரா அப்படிங்கிறதுக்கு டப்புன்னு நெத்தியடி பதில் கொடுத்த மாதிரி நாம் தமிழர் ஒருபோதும் கூட்டணி வைக்க போறதில்லை அப்படிங்கிறத அவருக்கு தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து நூறு வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்துருச்சு. இன்னைக்கு தொலைக்காட்சிகளை இருபத்தஞ்சு வேட்பாளர்கள் வெளியே வந்திருந்தாலும் கூட அண்ணன் சீமான் அவர்களே சொல்லிட்டாங்க, நான் அறுபதுக்கும் மேற்பட்ட வேட்பாளரை தேர்ந்தெடுத்துட்டேன். ஏற்கனவே சொன்னது போல அண்ணன் சீமான் அவர்கள் நூறு வேட்பாளர்களை இளம் வேட்பாளர்களாக நாங்கள் நிறுத்த போறோம், அதிலும் ஐம்பது பெண்கள் ஐம்பது ஆண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பட்டியலே பார்த்தீங்கன்னா தங்கை அனீஸ் பாத்திமாவோட பேர் இருக்கு, ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் நிற்பதாக அவர் அறிவிக்கப்பட்டார். தம்பி இடும்பாவனம் கார்த்தி வேதாரண்யம் துறையில் நிற்கிறார். இப்படி இளைஞர்களுக்கான புதிய தலைவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிற வேலையை அண்ணன் சீமான் தொடங்கிட்டார். இத்தனை வேட்பாளர் அறிவிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களோட போய் சேருவாரா, இவங்களோட போய் சேருவாரா, இந்த இவங்கெல்லாம் இருக்குல்ல. இது என்னன்னா இன்னைக்கு கூட ஒரு தொலைக்காட்சியில் பேசுறாங்க, விஜய்க்கோட நிலைமை இப்படி இருக்கு, திமுக காங்கிரஸ் இப்படி இருக்காங்க, அதிமுக பிஜேபி இப்படி பேசிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒரே நேரத்தில் ஒரே மேடையில் இருக்காங்களே, இது என்னவாக போகும்? ஒருவேளை அரசியல் நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லை என்பதை போல சீமான் அவர்கள் இந்த ஓராண்டுக்கு அப்புறம் கூட்டணி என்ற நிலைப்பாடை எடுத்தாலும் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு சூசகமா ஒரு புள்ளி வச்சே முடிக்கிறாங்க. ஆக மொத்தம் என்னன்னா நாம் தமிழர் தனிச்சு தான் போட்டியிடுது அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் சொல்லக்கூடாது. யாரோட கூட கூட்டணி போது கூட்டணி போதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒருவேளை போட்டிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பேரை உச்சரிக்க கூடாது. நீங்க பாத்தீங்கல்ல, கருத்து கணிப்பு எடுப்பாங்க, அவங்க கருத்து கணிப்பு இவங்க கருத்து கணிப்பு, இன்னும் இப்பதான் ஒண்ணு வந்திருக்கு, இன்னும் வரிசையா கருத்து. அந்த கருத்து கணிப்புல பாருங்க, நாம் தமிழர் பேரை கொண்டே வர மாட்டாங்க. டேய் முட்டை கொண்டு வாங்க, இவருக்கு இத்தனை சதவீதம், இவருக்கு இத்தனை சதவீதம், சீமானுக்கு ரெண்டு சதவீதம் ஒரு சதவீதம் போடு, போட மாட்டான். சரி, அந்த கட்சிக்கு இவ்வளவு, இந்த கட்சிக்கு இவ்வளவு, இந்த கட்சிக்கு இவ்வளவு, நாம் தமிழர் போடவே மாட்டாங்க. ஆனா வெற்றி நீங்க நல்லா தேர்தல் வந்ததுக்கு அப்புறம் அப்பவும் கருத்து கணிப்பு எடுப்பான், அதுலயும் போட மாட்டான், ஒரு சதவீதம் வாக்கு கூட போட மாட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீத வாக்குகளை பற்றி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி நிற்கிறது. அப்படி இருந்தும் இப்போ வரைக்கும் தேர்தலோட கணிப்புல கணிப்புல நம்ம நாம் தமிழர் சேர்க்கவே இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள், இங்க செய்தித்தாள்கள் எல்லாம் யாருக்கு வேலை செய்யறாங்கன்னு நினைச்சு பாருங்க. ஒரு தமிழன் ஒரு தமிழ்நாட்டை ஆள வேண்டும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய கடுப்பா எரிச்சலா யாருக்கு இருக்குமோ அவன் தான் அத்தனை பேர் தான் இன்னைக்கு தொலைக்காட்சி நடத்துறான். அவன் தான் தொலைக்காட்சியில் நிகழ்ச்சி தயாரிப்பாளராக உட்காந்துருக்கான், அவன் தான் நிகழ்ச்சி மேலாண்மை பண்றான், அவனுக்கு விருப்பப்பட்டவனா கூப்பிட்டு உட்காந்துக்கிட்டு பேசுறது, அதில் ஒருத்தன் வந்து நிற்கிறது. கூட்டணி இருக்குது, ஒருவேளை எங்கள் கூட்டணிக்குள்ள தவெகவும் நாம் தமிழரும் வர வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் அந்த கட்சியோட தலைமை சொல்லா பேசுறாங்க. சம்பந்தம் இல்லாத அரசியல் விமர்சகர் பேசுறாங்க, சம்பந்தம் இல்லாத அரசியல் கருத்து கணிப்பாளர் பேசுறாங்க, சம்பந்தம் இல்லாத அரசியல்வாதின்னு ஒருத்தன் வந்து உட்காந்துக்கிட்டு அரசியல் விமர்சகர், அரசியல் நோக்கர் இப்படி பேர் போட்டு உட்காந்துக்கிட்டு இவங்க சேருவாங்க அவங்க சேருவாங்க. அப்ப என்னன்னா தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தனிச்சு நின்று வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது நம்பிக்கையை ஒட்டுமொத்த மக்கள்கிட்ட இருந்து உடைச்சிடணும். கூட்டணி சேராம யாரும் ஜெயிக்க முடியாது. ஏங்க நாளைக்கு எம்எல்ஏ ஆகாம எங்கள் கட்சி எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்கும்? ஒரு ரெண்டு எம்எல்ஏ நாலு எம்எல்ஏ வேணாமா? ஒரு எம்பியா ஜெயிக்க வேண்டாமா? எத்தனை நாளைக்கு இப்படியே போய்கிட்டு இருப்பீங்க? எப்போ பார்த்தாலும் முயற்சி முயற்சின்னு எப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிற வார்த்தையை திருப்பி திருப்பி பயன்படுத்தோட நோக்கம் என்ன? இன்றைக்கு வரைக்கும் நாம் தமிழருக்கு முன்பாக தொடங்கப்பட்ட அத்தனை கட்சிகளும் ஏதோ ஒரு காலத்தில் தனிச்சு நின்னுட்டு அதுக்கப்புறம் திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ்னு எல்லா கட்சியோடும் கரைஞ்சு போனது. நாம் தமிழர் என்கிற ஒரு கட்சி தான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா, இன்னும் சொல்ல போனால் எட்டு ஆண்டு கால தேர்தல் அரசியல எந்த கட்சியோடும் கரைந்து போகாமல், கூட்டணிக்கு போகாம தனிச்சு தொடர்ச்சியாக நின்றுக்கிட்டே வருது. அதை ரொம்ப ஆதாரபூர்வமாக, ரொம்ப அறிவுபூர்வமாக அந்த மாணவர்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக அண்ணன் சீமான் அதில் பேசியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அப்படி பேசுவதனோட விளைவு தான் அந்த பேச்சு போட்டியில் கலந்துக்கிட்ட ஒரு பெண் கூட அவர் பேசியதை பற்றி ஐயா கு ஞானசம்பந்தம் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்புகிற போது, வாக்காளர்கள் இன்றைக்கும் சின்னங்கள் தெரியாம, வேட்பாளர்கள் தெரியாம பாமர மக்களா இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டபோது அதற்கு சாட்சியாக இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கிற ஐயா சீமான் அவர்களே நான் குறிப்பிடுறேன். ஏனென்றால் ஒவ்வொரு தேர்தலுக்கும் அவருக்கு சின்னத்தை மாற்றி கொடுக்கிற போது நாம் தமிழர் கட்சியோட சின்னம், அந்த குறியீடு என்பது தெரியாத அளவுக்கு தான் உலகத்தில் இந்த தமிழ்நாட்டில் பாமர மக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா தொலைக்காட்சிகளில் அவங்கள பத்தி பேசுறது இல்ல, ஊடகங்கள் அவரை பத்தி பேசுறது இல்ல. தேர்தல் கடைசி நேரத்தில் வாக்கு வேட்புமனுவெல்லாம் தாக்கல் செய்த பிறகு நாம் தமிழருக்கு சின்னம் கொடுக்கிற அவலமான சூழல் தான் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத பேச்சு போட்டியினூடாகவே ஒரு பெண் பேசியிருந்தாங்க ஐயா ஞானசம்பந்தம் அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு. ஆக அந்த இளைஞர்கள் மத்தியில சீமான் அவர்கள் இன்னைக்கு சொன்ன கருத்து, அது என்ன சொல்லுவாங்க, சின்ன வயசுல நெஞ்சில எழுதுற செலுத்துற கருத்து தான். ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்க. அஞ்சு வயசுல அவங்க புரிஞ்சுக்கிறது, பத்து வயசுல அவங்க புரிஞ்சுக்கிறது, பதினஞ்சு வயசுல அவங்க கத்துக்கிறது தான் ஆழமாக போய் நிற்கிறோம். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் சொல்லி கொடுக்கறதா ரொம்ப ஆழமாக போய் நிற்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்றைக்கு பேச்சு போட்டியில் பேச்சு போட்டி பார்க்க கலந்துக்கிட்ட வந்த அத்துணை மாணவர்களுக்கும் அண்ணன் சீமான் உண்மையிலே ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர் போல தமிழ்னா என்ன, தமிழ் தமிழ் மொழினா என்ன, தமிழ் மொழியோட சிறப்புனா என்ன என்பதை பற்றிலாம் ரொம்ப ஆழமாக பேசியிருந்தாங்க. அதே போல் இந்த அரசியலில் தமிழையும் நாம் தமிழரையும் ஒழிக்க நினைப்பவர்களுக்கும் செருப்படி கொடுப்பது போல இன்றைய அவருடைய பேச்சு அமைஞ்சிருந்தது. அடுத்தடுத்த அரசியல் வர நகர்வு எப்படி இருக்குங்கிறத வருங்காலங்களில் பார்க்கலாம். நன்றி.